அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கடன் இல்லாத வாழ்க்கை, மனித வாழ்க்கையில் வந்து கடன் இல்லாத வாழ்க்கை வந்து வாழணும். கொடுத்த கடன் திருப்ப வரணும். ரெண்டு டாபிக் இருக்கு இல்லையா? நம்ம வந்து வாங்கின கடனை திருப்பி கொடுக்க கொடுக்க கொடுக்கணும், அல்லது கடன் வாங்காமல் இருக்கணும். கொடுத்த கடன் திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக வழிமுறைகள் இருக்கிறதா என்று பார்த்தோமானால், இந்த கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து பைரவர் வழிபாடு செய்யணும். பைரவர் வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்துடணும். ஒரு எக்குத்தப்பாக வந்து கோடிக்கணக்கான ரூபாய்கள் கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்கிறது, பிணி வந்துடும் இல்லையா? அதுக்கடுத்து பிணி வந்துடும். அப்போ கடன் இல்லா வாழ்க்கை வாழ்வதற்கு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து மாலை பைரவர் வழிபாடு செய்யணும். பைரவர் வழிபாடு என்ன சொன்னால், ஒரு சம்மங்கி மாலை தான் வாங்கி சம்மங்கி மாலை வாங்கி போடுங்க. இல்லைன்னா ஒரு ரோஜாப்பூ மாலை வந்து வாங்கி போடுங்க. மாலையில் வந்து சம்மங்கிக்கு வந்து ஒரு மரியாதை ஜாஸ்தி உங்களுக்கு. சம்மங்கி வந்து போடுங்க. போட்டு வந்து என்ன செய்ய செஞ்சீங்கன்னா கடன் இருக்காது, பிணி இருக்காது, எதிரி இருக்க மாட்டேன். எதிரியை வீழ்த்திடும், எதிரியை வீழ்த்திடும். எல்லா மனிதனும் என்ன சொன்னான்னா, தனக்கு தன்னுடைய இயல் தன்னுடைய இயலாமையை பயன்படுத்தி தன்னுடைய இயலாமையை பயன்படுத்தி சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. உள்ள ஒரு கம்யூனிட்டி பேசிஸே இருக்கும். ஒரு கம்யூனிட்டியில் நீங்கள் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியாக இருப்பாங்க இருப்பீங்க, அவங்க ஒரு மெஜாரிட்டி கம்யூனிட்டியாக இருப்பாங்க. ஏன்னா பத்து பேர் கூட்டிக்கிடுவான். பத்து பேர் கூட்டிக்கிட்டு என்ன சொன்ன, மாமன் மச்சான்னு பேசிட்டு என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா நம்மளை வந்து ஒரு இழிநிலையான ஒரு நிலைமைக்கு வரும். அவன் வீட்டு முற்றத்தில் வந்து பேசுவதற்கெல்லாம் இடம் இருக்கும், நம்ம வீட்டு முற்றத்தில் வந்து நின்று பேசிகிட்டு இருப்போம். கேட்டோம்னா என்ன செய்வான் தெரியுமா, இது வந்து பொது இடம் தானே அப்படின்னு. அவன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நம்ம போய் பேசிகிட்டு இருக்கோம் இருப்போமான்னா வந்து இருக்க மாட்டேன். ஏன்னா வந்து அடுத்த முற்றத்தில் போக மாட்டேன். இந்த மாதிரி மக்கள் வந்து என்ன சொன்னான்னா ஈனமான லெவல்லாம் என்ன இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொன்னேன்னா, அவங்க வந்து ஒரு ஜாதிய முறையை வந்து தனக்குன்னு ஒரு குரூப் என்ற கூட்டத்தை வந்து சேர்த்துக்கொள்கிறார்கள். அதை சேர்த்துக்கிட்டு என்ன செய்வாங்க என்ன சொன்னான்னா, அப்படிதான் இருக்காங்க, என்ன இருக்காங்க, அதெல்லாம் அந்த அதெல்லாம் மாறலை. இவங்களெல்லாம் ஓட ஓட விரட்டுறதுக்கு என்ன வழி?
ஒன்றுமே வேண்டாம். ஆணோ பெண்ணோ, அந்த வீட்டில் குடும்ப தலைவியோ தலைவரோ செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா நீட்டாக விரதம் இருங்க. நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா திட உணவுகள் சாப்பிடக்கூடாது, லிக்யூடு சாப்பிட்டுக்கலாம். லிக்யூடு அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். காலையில் ஒன்று சாப்பிடுங்க, மதியம் ஒன்று சாப்பிடுங்க. கண்டிப்பாக உடலுக்கும் நல்லது. உங்களுக்கு வந்து என்ன சொன்னேன்னா ஜீரண ஜீரண உறுப்புகளுக்கு அன்றைக்கி லீவு கொடுத்துட்றீங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஒரு வேலைக்காரர் இருக்கார், அவர் போய் இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு வாப்பா அப்படின்னா அப்படின்னு சந்தோஷப்படுவார். ஆமாம், சம்பளத்தோடு கொடுக்கணும். ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னா, சம்பளம் இல்லாமல் சம்பளம் எடுத்தால் விட ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுங்கள், சந்தோஷமாக இருப்பார். அதே மாதிரி தான் இந்த கடனில்லா வாழ்க்கை வாழ்வதற்கு செவ்வாய்க்கிழமை உணவு அருந்தாமல் இருந்து மாலை நாலு மணிக்கு மேலே போய் வந்து பைரவருக்கு போய் வந்து என்ன சொன்னால் ரெண்டு நெய் தீபங்களோ அல்லது நல்லெண்ணெய் தீபங்களோ அல்லது வந்து என்ன சொன்னான்னா வந்து தேங்காய் எண்ணெய் தீபமோ போட்டு ஒரு சம்மங்கி மாலை போட்டு உங்கள் பேருக்கு வந்து என்ன சொன்னால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கடன் இருக்காது, கடன் குறையும். பிணி ஒரு வீட்டில் வந்து ரொம்ப நாளாக பிணி இருக்குது அப்படின்னா என்ன செய்யுங்க, கண்டிப்பாக வந்து விரதம் இருந்துருங்க. இருந்து வந்து என்ன சொன்னால் போங்க, கண்டிப்பாக போகணும். எதிரி தொல்லை இருக்கிறது அப்படின்னா உங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து விரதம் இருந்து பைரவர் வழிபாடு பண்ணினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இது கை கண்ட ஒரு மருந்து. என்ன காரணம்னா, நான் எப்பயுமே வந்து என்ன சொன்னேன்னா என்னுடைய கையில் வந்து எப்பயுமே ஒரு சின்ன பாதரச விநாயகர் வச்சுருப்பேன். அது காரிய வெற்றி. எப்பயுமே ஒரு சின்ன பைரவர் சிலை வச்சுருப்பேன். எப்பயுமே பேக்கிலேருந்து வீட்டிலேருந்து போக போக வரும்போது ஒரு பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர், ஒரு சின்ன சங்கு, இடம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, ஒரு சின்ன பைரவர் சிலை, இத்தனையும் கொண்டு வருவேன். நான் எது கொண்டு வருவேன்னு தெரியாது. ஆனால் அது வே ஆஃபீஸ் கிளம்பும்போது அதெல்லாம் உள்ப பாதரச விநாயகரை வந்து என்ன சொன்னால் உள்பாக்கெட்டில் போட்டுருவேன். சங்கையும் அந்த பைரவர் சிலையும் என்ன சொன்னால் பேக்கில் போட்டு கொண்டு வருவேன். இன்று வரை எனக்கெல்லாம் எதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. எதிரி இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல, ஜாதக ரீதியாக அப்படியான்னு தெரியல, ஆனால் எதிரி இருக்க மாட்டாங்க. இல்லை, எனக்கு கண்ணு முன்னாடி எதிரி இருக்க மாட்டாங்க. காரணம் வந்து என்கிட்ட யாரும் சண்டையும் போட மாட்டாங்க. ஏன்னா சண்டை போட்டால் என்கிட்ட ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ ஏன் என்று சொன்னால் அந்த அடிப்படையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம சில நடைமுறைகளை சும்மா கையில் வச்சுருந்தாலே போதும், பார்த்தாலே பணம் வருகின்ற ஒரு சக்கரம் இருக்குது.
பார்த்தா பணம் வருமியா அப்படின்னா அதெல்லாம் கொடுத்துருங்களேன் அப்படிமா, எல்லோரும் அதெல்லாம் கொடுத்துருங்களேன் அப்படிமா. ஒருத்தன் கேட்ட மாதிரி ஆயாதி சக்கரம் அப்படின்னா அதெல்லாம் சொல்லுமா சொல்லுங்க அப்படின்னா, அதை எப்படி வந்து என்ன சார் நான் படித்தது உனக்கு சொல்ல முடியும்னா, நீங்கள் சுயநலமாக இருக்கீங்கன்னா ஏன் உன் வீட்டில் இருக்கிற வந்து ஒரு நூறு ஒன்று ஜங்கிலி வந்து எனக்கு கொண்டாந்து கொடு, கொடுக்க மாட்டான். காலையில் ஒருத்தன் சந்தேகம் கேட்குறான், ஒரு ஆயிரரூவா போட்டு கொடுப்பா அந்த சந்தேகத்தை தீர்த்துருவோம் அப்படின்னா அதுக்கு பிறகு பேச மாட்டான். ஓசிக்காக ஓசிக்காக வாழ்ந்து ஓசிக்காக வாழ்ந்து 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 என்ன சாதிச்சிட்டோம்? இதையும் கொடுத்து வாங்க பழகிக்கிடணும், கொடுக்கணும். கொடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க, நம்ம கொடுக்கேன்னு சொல்லணும். எதிராளி வேண்டாயா, இதுக்கெல்லாம் நான் பணம் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மனப்பான்மையை நீங்கள் உருவாக்கணும். இதுதான் உண்மையானது. அதான் வந்து சார் எவ்வளோ சார் ஃபீஸ் அப்படின்னு கேட்டான். நீ கேட்குற விஷயம் வந்து சின்ன விஷயமா இருந்து அதில் ஒரு நான் ஐநூறுரூவா வாங்கி என்ன சாதிக்க போகிறேன் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு வந்துருச்சு. நான் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு. எத்தனை பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து ஜிபே நம்பர் சொல்லுங்கள், நான் ஒரு ஐநூறுரூவா போட்டுருக்கிறேன் அப்படின்னு வந்து என்கிட்ட பேசி நல்லா வஞ்சி விட்ருக்கேன். எதுக்கு தெரியுமா, எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி. நான் கூட ஒருத்தர் வந்து பிரசாதம் அனுப்புகிறேங்கிறார். எங்கேருந்து அதே ஏதோ ஒரு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஊர்லேருந்தோ பிரசாதம் அனுப்புகிறேன் சார், உங்களுக்கு அட்ரஸ் கொடுங்க, பிரித்தியங்கரா தேவி அப்படின்னாரு. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரித்தியங்க பிரசாதம்லாம் வேண்டாம், நீங்கள் நல்லா இருங்க, நல்லா உங்கள் குடும்பத்தோடு குடும்பம் குட்டியோடு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு போய் ஒரு குரியரில் நீங்கள் அனுப்பி செஞ்சு நான் அதை வாங்கி என்ன பண்ண போகிறேன் தெரியுங்க? ஆனால் திருநூறு வரும், அதில் வேறு என்ன வச்சுருக்க போகிறீங்க? காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, நீங்கள் உங்கள் குடும்பம் நன்றாக இருப்பதற்கு நல்லா வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க, எனக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம். என்ன காரணம்னா அந்த சொ என்னுடைய கர்மாவை நீங்கள் எதுக்கு எடுக்கீங்க, உங்கள் கர்மாவை நீங்கள் வச்சுக்கிடுங்க அப்படிங்கிறது தான். அதனால் வந்து என்ன சார், இது வந்து ஒரு விஷயம். செவ்வாய்க்கிழமை விரதம் வந்து பைரவர் வழிபாடு செய்ய எத்த பெரிய எதிரினாலும் என்ன சொல்ல, உங்கள் கண்ணு முன்னாலே செத்து போயிடுவாங்க. பைரவருக்கு அவ்வளவு வலிமை உண்டு, பைரவருக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அதை வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. சும்மானாலும் போய் ஒரு மாலையை போட்டு மரியாதை செலுத்திட்டு ஐயா நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்ட்டு வந்தோம்னா வெளுத்து வாங்கிடுவார். உண்மையான நூறு பர்சன்ட் உண்மை. ஆனால் நீ உங்களால் காலத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா அதை செய்ய முடிய மாட்டேங்குதுல்ல, செய்யாமல் போனதுனால தான் நீங்கள் போகணும். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு விஷயம் எடுத்திருக்கேன், ஆனால் அந்த இதுக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் என்ன செய்யணும், அதை செஞ்சு முடிச்சிருவேன். ஆனால் அதில் வந்து ஒரு வெற்றி கண்டிப்பாக இருக்கிறது. அதற்கடுத்து கொடுத்துட்டு சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, சார் ஆறு லட்சம் கொடுத்தேன் சார், வேலைக்காக கொடுத்தேன் சார், எனக்கு வந்து ஏமாற்றிட்டாங்க சார், ஆனால் ஆள் இருக்காங்க சார், ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க, தாரேன் தாரேன் தாரேன்னு சொல்கிறாங்க சார் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அதற்கும் வழிபாடு இருக்கிறது. நீங்கள் பிறந்த கிழமை அன்று, உங்களுடைய பிறந்த கிழமை அன்று காவல் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. காவல் தெய்வ வழிபாடு என்று சொன்னால் முனீஸ்வரன், கருப்பசாமி, ஐயனார், குதிரையில் உட்கார்ந்துருக்கிற ஐயனார், இந்த மாதிரி தெய்வங்கள் எங்கே இருக்கிறது என்று பார்த்து நீங்கள் போய் வந்தன சொன்னா வந்து காவல் தெய்வ வழிபாடு என்ன செய்யணும்? சும்மா மட்டும் போய் வழிபாடு பண்ணக்கூடாது. பிறந்த கிழமை அன்னைக்கு விரதம் பிடிச்சிடணும். ஒரு செயலை நீங்கள் செய்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா அங்கேருந்து ஒரு உங்களை பார்த்து வந்து அந்த தெய்வங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறக்கப்படணும்னா, இந்த மாதிரி பட்டினியோடு கொலை பட்டினியோடு வந்திருக்கான் நம்மளை பார்க்கறதுக்கு, ஏய் சாப்பிடப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வங்களை நீங்கள் வந்து என்ன சொன்னால் வசியப்படுத்தணும். அந்த தெய்வங்கள் வந்து உங்கள் மேலே இறக்கப்பட வைக்கணும். இறக்கப்பட வைப்பதற்கு ஒன்றே ஒன்று தான், நீ விரதம் இருந்து தான் ஆகணும். உங்களுடைய கிழமையில் விரதம் இருந்து என்ன சொன்னால் உங்களுடைய கொடுத்த பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல் தெய்வத்திற்கு வந்து ஒரு மாலையை போட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி தேங்காய் பழம் உடைச்சிட்டு வந்து என்ன சொன்னாங்க, வீட்டில் வந்து என்ன சொன்னாங்க சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக அதை செய்ய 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 என்ன செய்யணும்னா உங்களுடைய பணம் வந்துடும், அவனுக்கு ஒரு வளர்ச்சி வரும். ஏகடா கழுதை வாங்கினதை கொடுத்துருவோம், இவன்கிட்ட போயிட்டு இவன் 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 துட்டுக்கு நம்மளாக பிறந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிடும். அதனால் உங்களுடைய பிறந்த கிழமை என்று காவல் தெய்வ வழிபாடு உபவாசம் இருந்து வழிபாடு பண்ணணும். உபவாசத்திற்குத்தான் மரியாதை ஜாஸ்தி. சும்மா மூணு தடவை சாப்பிட்டுட்டு போய் வந்து என்ன சொன்னான்னா, சாமியை போய் வந்து என்ன சொன்னான்னா நான் கும்பிட்டேன், அவர் பலன் கொடுக்கலைன்னா கொடுக்கவே மாட்டார், அது நடக்காது. உபவாசம் இருக்கணும், பட்டினி கிடக்கணும். அந்த ரத்தம் வந்து என்ன சொன்னான், அந்த உடலில் இருக்கிற அந்த பசி என்ன செய்யணும்னா, எங்கே எனக்கு சாப்பாடு வயிறு பசிக்குது வைங்க, அந்த வெப்பம் தாக்கத்தை உருவாக்கணும். இல்லை நான் என்னுடைய கோரிக்கையை என்னுடைய இறைவனுடைய செலுத்த போகிறேன், அது வரைக்கும் நீ பட்டினியாக கடை அப்படிங்கணும். தண்ணி குடிச்சிக்கலாம், ஜூஸ் குடிச்சிக்கணுங்க, ஒன்றும் பிரச்சனை, ஜூஸ் குடிச்சிட்டு வந்திருக்கலாம். நாலு மணிக்கு மேலே நடந்துருந்துருவாங்க. போய் வந்து என்ன சொன்னான்னா நீட்டாக மாலை வாங்கி போட்டு தேங்காய் பழமோட பிரச்சனை சார் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா அந்த தேங்காயை வந்து என்ன செய்யுங்க, வீட்டில் வந்து என்ன செய்ய தேங்காய் பாலாக எடுத்து சாப்பிடுங்க, சட்னி வச்சுக்கலாம், இனிப்பு கொஞ்சம் சாப்பிடணும். சரி, எங்களுக்கு வந்து பிறந்த கிழமையே தெரியாது அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கும். ஜாதகமே இல்லை சார், எங்கள் அப்பா அம்மா எழுதி வைக்கலைங்க சார் அப்படின்னா, ஞாயிறு திங்கள் ஞாயிறு திங்கள் கிழமைகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கிழமையாக ஏதாவது ஒரு கிழமைக்கு அடிச்சுக்கலாம். ஒன்று ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்க போகிறீங்களா இருந்துருங்க, திங்கக்கிழமை விரதம் இருக்க போகிறீங்களா இருந்து என்ன சொன்னான்னா காவல் தெய்வ வழிபாடு நின்று செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த பணம் வந்து வந்துடும். கொடுத்த பணம் நூறு பெர்சன்ட் வரும். இதில் எந்த வித மாற்றுக்கருத்தே கிடையாது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொன்ன நிறைய அனுபவிச்சிருக்காங்க. அனுபவிச்சு அதற்கு பிறகு என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு இதுக்கு என்னடா தீர்வு அப்படிங்கிறத ஒன்று செஞ்சுருக்காங்க. அதுதான் அவர்கள் வந்து பெரும் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் நல்லா இருந்திருக்காங்க. நம்ம தான் வந்து என்ன சார் சுருக்கமாக போயிட்டோம். இந்த ரெண்டு இதையை செய்யுங்க, எதிரி தொந்தரவு, பிணி பீடை, கடனில்லா வாழ்வு வாழ பைரவர் வழிபாடும், கொடுத்த கடன் திரும்ப வருவதற்கு காவல் தெய்வ வழிபாடுகளும் செய்யுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள், வெற்றியோடு இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.